புத்ராஜயாவில் உள்ள மெனாரா இக்லாஸ் இரட்டை கோபுரங்களை வாங்குவதற்கான இருநூற்றி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கெட் ஒப்பந்தத்தில் மனிதவள மேம்பாட்டு நிறுவனமான H R D Corp அனைத்து நடைமுறைகளையும் பின்பற்றியதை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொது கணக்காய்வாளரின் அறிக்கை காட்டுகிறது. H R D Corp பொதுவான விற்பனை மற்றும் கொள்முதல் ஒப்பந்தத்தை விட குத்தகைக்கு சொந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இது ஐம்பது விழுக்காடு வைப்பு தொகையை விலக்குகிறது. அத்தகைய ஏற்பாட்டின் கீழ் H R D Corp நூற்றி இருபது மில்லியன் வைப்பு தொகையை செலுத்தியது. மீதமுள்ள எண்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியனை பத்து ஆண்டுகளில் நூற்றி இருபது மாத தவணைகளில் ஒவ்வொன்றும் ஆறு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ஐநூறு ரிங்கெட்டுக்கு செலுத்தப்படும். இந்த ஒப்பந்தம் கடந்த வாரம் பொது கணக்காய்வாளரின் அறிக்கை மற்றும் பொது கணக்காய்வு குழுவால் விமர்சிக்கப்பட்டது. வைப்பு தொகைகளின் நிர்வாகம் ஒழுங்கமைக்கப்படாதது என்று தணிக்கை அறிக்கை கூறியது. H R D Corp முதலீட்டு குழு பணம் செலுத்தப்பட்ட பின்னரே வைப்பு தொகைக்கான ஒப்புதலை பெறுகிறது. எவ்வாறாயினும் ஆவணக்குழு பயிற்சியின் கால வரிசையை வெளிப்படுத்தியது. இது H R D Corp முதலீட்டு குழுவால் அங்கீகரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் H R D Corp அதன் தலைமையகமாக செயல்பட இரு தனியார் கட்டிடங்களை வாங்க முயன்றது. விற்பனையாளரால் காலியாக உள்ள உடைமைகளை வழங்கவும் தலைப்பை மாற்றவும் முடியாமல் போனதால் அந்த ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டது. நூற்றி இருபது மில்லியன் வைப்பு தொகை பின்னர் நிறுவனத்திற்கு திருப்பி அளிக்கப்பட்டது. பொது கணக்காய்வாளரின் அறிக்கையால் முன்னிலைப்படுத்தப்பட்ட மற்றொரு சிக்கல் ஒரு சட்ட நிறுவனத்திற்கு வைப்பு தொகையை ஒழுங்கற்று செலுத்துதல் பற்றியது. மேலும் அது விற்பனை மற்றும் கொள்முதல் ஒப்பந்தத்தில் உள்ள உட்பிரிவுகளுக்கு இணங்கவில்லை. ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வழக்கிலிருந்து வேறு ஒரு வழக்கறிஞருக்கு பணம் செலுத்தப்பட்டதாக பொது கணக்காய்வாளரின் அறிக்கை கூறுகிறது. பதில் ஆவணத்தில் பயிற்சியின் போது விற்பனையாளர் தனது வழக்கறிஞர்களை சிறிது நேரம் மாற்றியதாக சுட்டிக்காட்டப்பட்டது. ஆவணத்தில் வழங்கப்பட்ட அதிகாரப்பூர்வ கடிதம் இந்த புதிய வழக்கறிஞருக்கு பணம் செலுத்துமாறு விற்பனையாளர் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. H R D Corp விற்பனையாளருக்கு தான் விரும்பும் எந்த வழக்கறிஞரையும் நியமிக்கும் தனி சிறப்பு உள்ளது என்றும் இது அவர்களின் ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின் அடிப்படை அம்சங்களை எந்த வகையிலும் மாற்றவில்லை என்றும் கூறியது.